ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பாக்கு மரம்லாம் வச்சு நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அதுக்கெல்லாம் இப்போது ஃபஸ்ட் டைம் குப்பை கொட்ட போகிறோம். ஆட்டு குப்பை தான் இது, பாருங்கள். வாங்க அந்த மரம்லாம் எப்படி க்ரோ ஆயிருக்குன்னு காட்டுறேன் வாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பாக்கு மரம். ஆடெல்லாம் கடிக்கிறதுக்காக சுற்றி கேஜ் போட்டுட்ருக்கு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் நெட்டுறப்போ ஒரு ரெண்டு இலையோடு நெட்டியிருப்போம். இப்போ பாருங்கள் நல்லா க்ரோ ஆகிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பப்பாளி செடி நெட்டியிருக்கோம். எல்லா மரத்துக்கும் இந்த மாதிரி ரிங்கு போட்டுட்ருக்கோம் ஆடெல்லாம் கடிக்கூடாதுக்காக. பாருங்கள் எல்லா மரத்துக்குள்ளேயும் ஒரு பப்பாளி மரம் நெட்டியிருக்கோம் பாருங்கள். இங்கேயும் பப்பாளி மரம் நெட்டியிருக்கோம். அங்கே குப்பைக்குழியிலேருந்து குப்பையை அள்ளிட்டு வந்து வச்சிட்டோம் பாருங்கள். ரெண்டு ரெண்டு மரத்துக்கு இடையில ஒவ்வொரு சட்டி வச்சுருக்கோம். அங்கங்கே அப்படியே வச்சிட்டோம். அடுத்து ஒன்று இது கொட்ட வேண்டியதுதான். தண்ணி எடுத்து விட்ருக்கு கிணத்துலேருந்து தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி ஓடும்போது குப்பையை கொட்டி விட்டால் கொஞ்சம் டக்குன்னு சத்தெல்லாம் இழுத்துக்குங்காக கொட்டி விட போகிறோம். வாங்க கொட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டியாச்சு. அடுத்து இந்த கேஜ் எடுத்து போட்டு விட்டுறலாம். போட்டாச்சு. இது கொட்டுறப்ப வீடு எடுக்க முடியல, ஏன்னா நான் மட்டும் தான் எடுத்து எடுத்து கொட்டினேன், அதனால் வீடு எடுக்க முடியல. ஓவரால் எல்லாத்துக்கும் கொட்டியாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்துட்டு நெல்லிக்காய் மரம், மலை நெல்லிக்காய் மரம். இது மணந்தக்காளி கீரை. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க இதுக்கு. இங்கே மணந்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். இது பலாக்காய் மரம். இது லெமன் செடி. இன்னும் ஒரு டைம் கூட காய் பிடிக்கல. வாங்கிட்டு வந்துட்டுலேருந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு பாக்கு மரத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு செடி வச்சுட்ருக்காங்க. ஏன்னா அதுக்கு போகிற தண்ணி அதுக்கு மட்டும் போகக்கூடாது, செடி வளர்றதுக்காக. இதில் பப்பாளி செடி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பண்ணை பையன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி thanks for வாட்சிங்.